முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மீளவே முடியாத துயரத்தை உன் உயிரான உறவு உனக்கு தயாராகி விட்டது தங்கமே. அதை உன் மனம் இப்பொழுது ஏற்று கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கையில் பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு ஒன்ற நிச்சயம் இருந்துதான் ஆக வேண்டும் தங்கமே. நாளை பொழுதில் நாம் கூட இறந்து விடலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் உனக்கு ஒரு துயரத்தை இப்பொழுது உன்னுடைய துணை உனக்கு தந்துவிட்டார். உன்னுடைய துணை யாரை நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ அவர்தான் இப்பொழுது இறந்து விட்டார். அதனால்தான் அவர் மிகுந்த வேதனையில் இருக்கின்றார். அந்த வேதனை என்னவென்று எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. உனக்கு புரிகின்றதா? நீயும் மன வேதனை அடையாதே. அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் மாறிவிடும். வாழ்க்கை என்றால் இன்பம் துன்பம் என்று இருப்பது போல பிறப்பு இறப்பு என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். அதை பற்றி நாம் எக்காரணத்து கொண்டும் மனம் உடைந்து போகும் தவிர மனதையே உடைத்து போய்விடக் கூடாது. என் பிள்ளையான நீ எப்பொழுதும் தைரியமாகத்தான் இருக்க வேண்டும். தைரியத்துடன் இணைந்து பழகு. அனைத்தையும் கடந்து வா. இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை உனக்குள் கொள். தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது ஒருவர் வருவார்கள். நிச்சயம் அந்த ஒருவர் நானாகத்தான் இருப்பேன். முதன்மையான இடத்தில் இருக்க விரும்பினால் கடைசி இடத்தில் இருப்பதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும் தங்கமே. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் முதல் இடத்தை உன்னால் பிடிக்க முடியும். துரோகம் செய்தவர்களும் தவறு செய்தவர்களும் சாதனை படைத்தவர்கள் போல் வாழ்கின்றன. பாதிக்கப்பட்ட நாம் தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என காத்து கொண்டு இருக்கின்றோம். நிச்சயம் அதற்குத்தான் இப்பொழுது காலம் பதில் சொல்லிவிட்டது தங்கமே. கலக்கம் இல்லாமல் அனைத்தையும் கடந்து வா. உன்னால் சாதிக்க முடியும். அப்பா நான் உன்னுடனே இருந்து உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் ஆசானாகவும் நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.